அண்ணன் ஆதி திராவிடருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சங்க போராளிக்கு வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.
இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில இணை செயலாளரும் மின்சார வாரிய அம்பேத்கர் பணியாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவருமான கே ஆர் எம் ஆதிதிராவிடர் அண்மையில் காலமானார். அவரது நினைவை போற்றும் வகையில் புகழஞ்சலி கூட்டம் சென்னை எழும்பூர் இக்ஸா மையத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு மின்சார வாரிய அம்பேத்கர் பணியாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் சங்கத்தின் சென்னை மண்டலத்தின் சார்பில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில துணைத் தலைவரும் டாக்டர் அம்பேத்கர் பணியாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவருமான டி இருதயநாதன் தலைமை தாங்கினார். இக்கூட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சேகு தமிழரசன் கலந்து கொண்டு அமரர் ஆதி திராவிடரின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்தில் கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றிய சத்தியவாணி முத்து திடீரென்று டிஸ்மிஸ் செய்யப்பட்டார் என்றும் திமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்டார் என்றும் தெரிவித்தார். தன்னை டிஸ்மிஸ் செய்ததற்கு எதிராக வெகுண்டெழுந்த சத்தியவாணி முத்து தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்றக் கழகம் என்ற தனி கட்சியை தொடங்கினார் என்றும் கூறிய சேகு தமிழரசன், அப்போது வெளியான பத்திரிகை ஒன்றில் இது பற்றி கருத்து கூறிய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சத்தியவாணி முத்து புதிய கட்சி தொடங்க தேவையில்லை என்றும் அம்பேத்கர் தொடங்கிய குடியரசுக் கட்சியில் சேர வேண்டும் என்றும் அட்வைஸ் செய்ததாக குறிப்பிட்டார். பிற்காலத்தில் என்ன காரணத்தினாலேயோ தனது கட்சியை கலைத்து சத்தியவாணி முத்து திமுகவில் சேர்ந்ததாக சேகு தமிழரசன் கூறினார். அன்னை சத்தியவாணி முத்து தலைமையிலான தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகத்தில் இருந்த பாரம்பரியமிக்க தலைவர்களில் ஒருவர் ஆதி திராவிடர் என்று அவர் புகழாரம் சூட்டினார்.
இந்திய குடியரசுக் கட்சியின் தமிழ் மாநில இணை செயலாளராக எங்களுடன் பணியாற்றிய மாவீரன் அண்ணன் ஆதி திராவிடன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை என்னை அழைத்திருக்கிறார்கள். இது தர்ம சங்கடமான எனக்கு இருக்கிறது. ஏனென்றால் ஆர்ப்பாட்டம், மறியல், கொரோனாலே மற்ற நாள்லாம் தலைமை ஏற்றலாம், சந்தோஷமா இருக்கலாம். இது போன்ற நம்முடன் கடந்த முப்பது ஆண்டுகளாக பணியாற்றிய இந்த சமூகத்துக்காக, மின்சார வாரியத்தில் உள்ள மக்களுக்காக, எல்லா மக்களுக்காகவும் போய் குரல் கொடுத்த ஒரு தலைவர் அவரு. அவரு நம்மளை விட்டு பிரிஞ்சு இன்னைக்கு நம்ம இல்லாத நிலையில இருக்கும் நேரத்துல இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். அவருக்கு ஏன் நடத்துறோம்னா, அவர் நம்ம கூட பழகணும் போது அவர் நம்ம கூட இருந்த அன்பு, பாசம், போராட்ட குணம் இதெல்லாம் நினைக்கும் போது அவர் என்றுமே என்றுமே நம்மளால மறக்க முடியாது அவரை. அவர் வந்து ஒவ்வொரு அவருடைய குரலே கணீர் கணீர்னு இருக்கும். யாருக்குமே அஞ்ச மாட்டார். கட்சியா இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகள் அணுகுமுறையில இருந்தாலும் சரி, அவ்வளவு தெளிவா அவர் எடுத்துக்கொண்டு நோக்கத்தை வந்து சக்சஸ் பண்ணுவோம் அப்படின்ற நோக்கத்தோட தான் அவர் வாழ்ந்தார்.
கழக அரசியலிருந்து அன்றைய ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த அன்னை சத்தியவாணி முத்து அவர்கள் நீக்கம் செய்யப்பட்டார்கள், டிஸ்மிஸ் செய்யப்பட்டார்கள். அந்த கட்டத்திலே அதற்கு பிறகு புதிய அமைச்சர் பதவியேற்பு விழா. புதிய அமைச்சராக கடலூர் ராசாங்கம் அவர்கள் அன்றைக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்கப்படுகிறார். இதை எதிர்த்து பதவியேற்பு விழாவுக்கு வருகிற முதலமைச்சர் கருணாநிதிக்கு கருப்புக்கொடி காட்டுவோம் என்று அன்றைக்கு நம்முடைய மூத்த தலைவர்கள் தளபதி நம்முடைய பௌத்த பெரியார் சுந்தரராசனார் அவர்களும் பரவேணன் சொல்லி சென்ற சக்தியார் அவர்களும் ஒரு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்று அறிவித்தார்கள். அதுபோது அந்த கட்டத்திலே அன்னை சத்தியவாணி முத்து மிக நெருக்கமாக இருந்த முறையில அருமை சகோதரர் ஆதிராவன் ஒருவர் இப்போது நீதியரசராக இருந்து ஓய்வு பெற்றிருக்கிற எஸ் கே கிருஷ்ணன் ஒருவர், அவரும் அந்த அவர்களோடு நெருக்கமாக இருந்தவர். இவர்கள் அண்ணன் சக்தியார் அவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அப்போது நானும் இருக்கிறேன். அப்போதுதான் நான் பார்த்தேன். அதற்கு பிறகு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட அன்னை சத்தியவாணி முத்து அவர்கள் அவர்களாகவே ஒரு கட்சி ஆரம்பித்தார்கள். அதற்கு தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகம் என்று பெயர். அந்த தாழ்த்தப்பட்டோர் முன்னேற்ற கழகத்திலே தான் முதல் முதலாக அருமை சகோதரர் ஆதிராவிடன் அதிகரிப்பு வைத்தார். அதிலே பொறுப்பு வாங்கினார். அதிலே முன்னாள் நீதியரசர் எஸ் கே கிருஷ்ணன் அப்போது ஒரு வழக்கறிஞர், அவரும் இருந்தார். தமுக தொடங்கப்பட்டது. இந்த தமுக தொடங்கிய போது அன்றைக்கு இருக்கிறவங்களுக்கு பலருக்கு ஒரு செய்தி தெரியாது. எஸ் எஸ் ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார். அந்த பத்திரிகைக்கு பெயர் எஸ் சி சோமசுந்தரம். அந்த பத்திரிகைக்கு பெயர் சமநீதி. எஸ் சி சோமசுந்தரம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆதரவாக அந்த பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார். அந்த பத்திரிகையிலே ஒரு கேள்வியை ஒரு தொண்டர் எழுப்புகிறார். அதில் வார வாரம் எம்ஜிஆர் பதில் சொல்கிறேன் என்று பதில் சொல்லுவார்.
ஒரு தொண்டர் கேள்வி கேட்டார், ஒரு போல திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சத்தியவாணி முத்து ஒரு கட்சி தொடங்கியிருக்கிறாரே, அதற்கு தமுக என்று வேறு பெயர் வைத்திருக்கிறாரே, தாழ்த்தப்பட்ட ஒரு முன்னேற்ற கழகம். ஏற்கனவே திமுக இருக்கிறது, அண்ணா திமுக இருக்கிறது, இவர் தமுக என்று பெயர் வைத்திருக்கிறாரே என்று ஒரு கேள்வி கேட்டார். இதற்கு எம்ஜிஆர் சொன்ன பதில், என்னை கேட்டால் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உழைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினால் ஏற்கனவே அம்பேத்கர் தொடங்கி இருந்து கொண்டிருக்கிற இந்திய குடியரசுக் கட்சியில் அவர் இணைந்து கொள்கிறார் என்று அன்றைக்கு எம்ஜிஆர் சொன்ன பதில். ஆனால் காலத்தின் கட்டாயமாக அவர் தமுக தொடங்கினார். பெரிய வரவேற்போடு இது பக்கத்தில் இருக்கிற சேத்துப்பட்டிலே தான் முதல் பெரும் பொதுக்கூட்டம். அதிலே அண்ணன் இளவரதி அவருடைய பாணியில, பாணியில இந்த பாணியில மிக கடுமையாக கருணாநிதி விமர்சித்தார். ஏன் குறைந்தபட்சம் ராஜினாமா கேட்டு வாங்கிக்க முடியாதா? ராஜினாமா கேட்டு வாங்கிக்க முடியாதா? டிஸ்மிஸ் பண்ணணுமா? ஒரு அமைச்சரை வெளியேற்றுவதற்கு கேட்டு ராஜினாமா கேட்டிருந்தாலே கொடுத்துருப்பாங்க. ஏன் அவமானப்படுத்துறீங்க டிஸ்மிஸ் பண்ணின்னு கேள்வி எல்லாம் கேட்டார். அது ஒரு காலம். அப்படித்தான் அந்த அவர்கள் பார்த்தேன். அதற்கு பிறகு அவரோடு பழகிற வாய்ப்பெல்லாம் எனக்கு எப்போது கிடைத்தது என்றால், இந்த அருமை சகோதரர் மறைந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக சென்னைக்கு வந்த பின்னால் கட்சியை பலப்படுத்துவதற்காக கட்சியின் பொறுப்பாளர்கள் எல்லாம் நியமித்த போது, ஏனென்றால் சத்தியவாணி முத்து திருப்பி போய் திமுகவிலே சேர்த்து விட்டார், தமுகவை கலைத்து விட்டார். தமுக கலைத்து போன பின்னாலே ஆதிதிராவிடர் திமுகவில் சேர முடியுமா? அவர்கள் வெறுமனே இருந்த அந்த காலகட்டத்திலே என் அருமை நண்பர் மூர்த்தி அவர்களோடு இணைந்து இந்திய குடியரசுக் கட்சியிலே அவர் பொறுப்போடு செயல்பட்டார். இந்த தொழிற்சங்கத்தை கட்ட ஆரம்பித்தார். அவர் பணியாற்றிய
ஜெய் பீம். எல்லாரும் முகமும் வாடி போயிருக்குது. இல்லை, நீண்ட தூரத்தில் இருந்து வந்ததனால் வாடியதா?
இரங்கல் கூட்டத்தினால்
இல்லை, ஆதி திராவிடன் என்ற பெயர்.
இந்த கூட்டத்திற்கு P Magimaidas, R S Saravanan, S Prabhakaran, Murugan, Vijayanandan, Ramesh ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அம்பேத்கர் பொறியாளர் மற்றும் பணியாளர் சங்கத்தின் சென்னை மண்டல செயலாளர் எம் கண்ணன் அனைவரையும் வரவேற்றார்.
இக்கூட்டத்தில் தமிழ்நாடு மின்சார வாரிய அம்பேத்கர் பணியாளர்கள் மற்றும் பொறியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ராமச்சந்திரன், பொதுச் செயலாளர் ப. சுப்பிரமணியம், முதன்மை துணைத் தலைவர் நேருஜி, மாநில துணைத் தலைவர்கள் கரந்தமலை ரமேஷ், மாநில இணை செயலாளர் சசிகுமார், மாநில அமைப்பு செயலாளர் ராஜரத்தினம், கே. கன்னியப்பன், உதவி பொறியாளர்கள் விஜயபாபு, சங்கர், வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முடிவில் பூந்தமல்லி மின்சார வாரிய உதவி செயற்பொறியாளர் உமாச்சந்திரா நன்றி கூறினார்.
கட்சி வளர்ச்சி
மாணவர்
அவரவனுடைய
அவருடைய அரவணைப்பு தான் எனக்கு சரியாக இருந்தது. அவர் மூலியமாக தான்.